வணக்கம், welcome to Muppadai, coach Kali. So நிறைய பேருக்கு INDIAN ARMY ஆகணும்னு நான் ரொம்ப ஆசையும் வெறியும் கனவோடும் இருப்பீங்க. ஸோ அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ பதிவு தான் இது. ஸோ முழுமையாக பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ அடுத்த விஷயம், உங்களோட கனவை நினைவாக்குறதுக்கு கண்டிப்பாக எங்களோட உழைப்பும் முயற்சியும் கண்டிப்பாக எப்பவும் உங்களுக்காக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு கைனா நாங்கள் ஒரு கை, கண்டிப்பாக சேர்ந்தனா கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிடலாம். ஸோ அடுத்த விஷயம், உங்களுக்கான நியூ பேட்ச், ARMY க்கான நியூ பேட்ச் இங்கே முப்படையில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5/9/2024 அன்னைக்கு நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த நியூ பேட்சுக்கு ADMISSION பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே PHYSICAL நல்லா இருக்கும், எங்கே ஸ்டடீஸ் நல்லா இருக்கும், ஸோ ஹாஸ்டல் இருக்குமா அப்படின்ற கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க, இந்த மூணுமே ஒரே இடத்துல நம்ம முப்படை பயிற்சி மையத்தில் கிடைக்குது. ஸோ நீங்கள் கால் பண்ணி கேட்டுங்க. உங்களுக்கு ஹாஸ்டல் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப தொலைவில் இருக்கேன் சார், நான் வந்து ஸ்டே பண்ணி தான் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான கேர்ள்ஸுக்கு தனியாகவும் பாய்ஸ் தனியாகவும் ஹாஸ்டல் செப்பரேட்டாக இங்கே இருக்குது. நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறவங்க கால் பண்ணி கேட்டு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க, வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்த விஷயம், உங்களுக்கு கிளாஸஸ் எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா வீக்லி ஷெடியூலு வாரத்தில் மண்டே ஆனால் உங்களுக்கு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். So physical test. So உங்களுக்கு அங்கே எப்படி இருக்குமோ டெஸ்ட்டு, ஸோ செஸ்ட் நம்பர்லாம் கொடுத்து, so physical first batch second batch எப்படி பிரித்து கரெக்டாக பண்ணுவாங்களோ, ஸோ அதே பேஸில் மாடல் ஃபிசிக்கல் டெஸ்ட் தான் நம்ம வீக்லி வீக்லி இங்கே டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அங்கே என்ன நடக்கும்னு தெரியாமே சில பேர் இருந்துகிட்டே இருப்பீங்க ஃபிசிக்கலு. ஸோ டெஸ்ட்டு சார் நான் புதுசு சார், இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், நான் வந்து எனக்கு என்ன நடக்குன்னே தெரியாது, ரொம்ப பதட்டமாக இருக்குது அப்படின்னா அந்த பதட்டம்லாம் கண்டிப்பாக இங்கே இருக்காது. உங்களுக்கு அங்கே என்னென்ன நடக்குமோ அதே நாங்கள் இங்கே மாடலாக உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு அந்த ஒரு ஃபியர்னஸ் எல்லாமே கண்டிப்பாக இருக்கும். அடுத்த விஷயம், வீக் ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் அவுட் எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா மார்னிங்கு 5:30 உங்களுக்கு ஒர்க் அவுட் ஸ்டார்ட் ஆகும். 5:30 to 8 o'clock வரைக்கும் உங்களுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒர்க் அவுட்ஸ் இருக்கும். அப்புறம் 10 to 1 இப்போ தியரி கிளாஸுக்கு போகிறவங்க, நெக்ஸ்ட் பேட்சுக்கு போகிறவங்க, தியரி கிளாஸ் இருக்கவங்க உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம்னு கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா 10 to 1 உங்களுக்கு கிளாஸஸ் போகும். அப்புறம் ஈவினிங்கு அகைன் ஒர்க் அவுட் இருக்கும். 4 o'clock to 6:30 வரைக்கும் உங்களுக்கு ஃபிசிக்கல் ஒர்க் அவுட்ஸ் போகும். அதே போல் பார்த்தீங்கன்னா வீக் ஃபுல்லாக ஒர்க் அவுட் போகும். அண்டு உங்களுக்கு வீக் ஃபர்ஸ்ட்ல இங்கே என்ன ஒர்க் அவுட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டெஸ்ட் செக் பண்ணுவோம். ஸோ இந்த டெஸ்ட் ஆல்ரெடி சொன்னேன், உங்களுக்கு முழுமையாக அங்கே எப்படி கண்டக்ட் பண்ணுவாங்களோ ஸோ அதே பேஸில் தான் நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் ரொம்ப குண்டா இருக்கேன் சார், நான் ரொம்ப ஒல்லியா இருக்கேன், என்னால் பண்ண முடியுமா, நான் எங்கே சார் பண்ணுறது, என்னால் பண்ண முடியாதுன்னு யோசிச்சுட்டு உக்காந்துட்டே இருப்பீங்க. ஸோ அப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு நீங்க இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன, நீங்க எப்படி இருக்கீங்க, நீங்க எந்த நிலையில இருக்கீங்க, உங்க லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்க டெஸ்ட் செக் பண்ணி ஸோ அதுக்கேற்ற மாதிரி பேட்ச் தனித்தனியாக குரூப் பிரிச்சு ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இங்கே ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படிதான் இங்கே ஒர்க் அவுட் போகும். ஸோ குண்டா இருக்கவங்களுக்கு தனியாக ஒர்க் அவுட்டும், ஸோ பர்ஃபார்மன்ஸ் வரல அப்படின்றவங்க தனித்தனியாக குரூப் பிரித்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பேசிக்லேருந்து ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதை நினச்சி நீங்கள் கவலை பண்ண, ரொம்ப குண்டா இருக்கேன் அப்படின்லாம் கவலை பண்ண வேணாம். இங்கே கண்டிப்பாக உங்களுக்கான ஒர்க் அவுட் போகும். வீக்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஹவர்ஸ் உங்களுக்கு 2 ஸ்ட்ரென்த் எக்ஸசைஸு ஜிம்லேயும் ஒர்க் அவுட் போகும். அண்டு கிரவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்து, என்ட்ரன்ஸு, ஸ்பீடு எல்லாமே இங்கே கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் ஷெடியூல் பண்ணி உங்களுக்கு ஒர்க் அவுட்ஸ் போகும். ஸோ நிறைய பேருக்கு எங்கே ஜாயின் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஸோ இங்கே முப்படை பயிற்சி மையத்தில் உங்களுக்கு ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் நீங்கள் கால் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் சொல்லுவாங்க. ஜாயின் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பேட்ச் போயிட்டே இருக்கு. ஸோ நியூ பேட்ச் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அந்த நியூ பேட்சுக்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ண விருப்பம் தான் வந்து ஜாயின் பண்ணீங்க. ஸோ கனவை நினைவாக்குறதுக்கு ஓடிக்கொண்டே இருக்கிறவங்க தான் இந்த மிகப்பெரிய இந்த ஒரு இடமே. நீங்கள் வந்து இதை பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் இன்னும் சோம்பேறித்தனமாக இருப்பீங்க, அப்புறம் பண்ணிக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்புறம்ன்ற விஷயமே பார்த்தீங்கன்னா நம்மளை அடுத்தடுத்து மட்டம் தட்டிட்டு நம்மளை கீழ் நோக்கி தள்ளிட்டே தான் போகும். ஸோ அப்புறம்ன்றதை எடுத்துகிட்டே போகாதீங்க. எதையும் உடனே செஞ்சிருங்க. யோசிக்கமா உடனே செஞ்சிடணும். அப்போதான் நம்ம அந்த விஷயத்துல அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியும். எப்பவும் சரி, விழுந்துட்டா தான் எழுந்துக்கணும், நான் எழுந்துக்கணும்னு நினைக்கணும். யாரோ ஒருத்தர் தூக்கி விடுவாங்கன்னு நினைக்காதீங்க. அதுதான், யாரோ ஒருத்தர் தூக்கி விடுவாங்கன்னு நினைச்சா அடுத்த காலம் ஃபுல்லாகவும் நம்ம இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும். அதனால நீங்களே முயற்சி செய்யுங்க. செஞ்சீங்கன்னா கண்டிப்பா வெற்றி அடையலாம். ஸோ நம்பிக்கையோட செய்யுங்க. எதை செஞ்சாலும் நம்பிக்கையோட செய்யணும், முழுமையா செய்யணும். அரைகுறையா செய்யறது எதுவுமே கண்டிப்பா நம்ம வெற்றி நோக்கி போவோமான்றது சந்தேகம் தான். ஸோ முழுமையாவும் நம்பிக்கையோடும் செய்யறது வெற்றி நோக்கி போகும். ஸோ விரைவில் வருங்கால ராணுவர்களை சந்திக்க நான் களத்துல ரெடி. ஸோ விரைவில் உங்களை களத்துல சந்திப்போம், பார்க்கலாம் வாங்க. தன்னம்பிக்கையோட எதையுமே செய்யுங்க. தன்னம்பிக்கை மட்டுமே உங்களை உயர்த்தும், சரிங்களா? யார் நம்பினாலும் ஃபர்ஸ்ட் நீங்க உங்களை நம்புங்க. உங்களை நம்பி செய்யற விஷயங்கள் கண்டிப்பா யார் உங்களை நம்பலனாலும் பரவாயில்ல, யாரை பத்தி நம்மளுக்கு கவலை இல்லை. முழுமையா நீங்க உங்களை நம்புறீங்களா, அது போதும். கண்டிப்பா நீங்க உங்களை நம்பினா போதும், கண்டிப்பா அந்த விஷயம் வெற்றி தான். விரைவில் சந்திப்போம் களத்துல. கோச் காளி.